Bashir, இந்தி மிலஃபானி சகீரானி உரீது மிலஃபைனி கபீரைனி. I have two small files, I want two big files. என்கிட்ட வந்து ரெண்டு சின்ன ஃபைல்ஸ் இருக்கு, எனக்கு ரெண்டு பெரிய ஃபைல் வேணும். ஸோ அகேன் நீங்கள் அதே சேம் தான், மேலே இந்தி தஃப்தரானி பதிலாக மிலஃபானி, ஒரு நாது துக்தர் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க சகீரானி நாத். உரிது மிலஃபைனி, மேலே தஃப்தரைனி, இங்கே மிலஃபைனி. இங்கே போய் நீங்கள் உருது மிலஃபானி சொன்னால் தப்பு. ஏன்னா மிலஃபானி சொன்னால் அது மர்ஃபு. பட் உருதுக்கு அப்புறம் என்ன வரும்? மன்சூப்ல மஃபுலன் பிகி வரணும். மஃபுலன் பிகி மன்சூப்ல இருக்கணும் இல்லையா? நம்ம மிலஃபானி போட ராங் ஆயிரும், அது மர்ஃபூல இருக்கும். அப்போ மிலஃபைனி தான் கரெக்ட். அப்போ அதை தொடர்ற அதோடைய நாத்தும் அதே என்ன மனூத்து இருக்கோ அதை ஃபாலோ பண்ணும். அப்போ மிலஃபைனி கபீரைனி, சேம் எக்ஸ்பிளனேஷன். சலபு மின் ஐன லக ஹாதல் கலாமுல் ஜமீலு துல் லவ்னைனி யா பஷீர். மின் ஐன லக, பஷீர் கேட்கிறார், லபு கேட்கிறாரு, எங்கிருந்து இந்த துல் லவ்னைனி, this beautiful colour having two colours. நம்மளே ஒரு பேனலில் வந்து மூணு கலர்லாம் வச்சுருக்கோம், ட்ரை கலர்லாம் வச்சுருக்கோம். ரெண்டு கலர் உள்ள இந்த பேனை நீங்கள் எங்கேருந்து உங்களுக்கு கிடச்சிச்சு யா பஷீர்? Yeah, it means from where you have got this beautiful two colored pen. Bashir says, Ishtaraytuhu. So what is this? Ishtaraytuhu. Ishtaraytuhu. இது ஒரு வேர்டு இல்லை பாருங்க. இஷ்டரா, அதை கிளியராக புரிஞ்சுக்கோங்க. இஷ்டரா, இஷ்டரா யஷ்டரி, which means to purchase, to buy. இப்போ இஷ்டரா இஷ்டரைத்துனா அனா இஷ்டரைத்து இல்லையா? அப்போ இஷ்டரைத்து வந்துச்சு. இப்போ இஷ்டரா வரைக்கும் ஃபேலு, two is the foil. Two என்னது? மஃபுல் பிஹி. I purchased it. அப்போ இதில் மூணு இருக்கு, சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட் எல்லாமே அதில் அடங்கியிருக்கு. ஒரு வேர்ட்லேயே இவ்வளோ மூணு இருக்கு. ஒரு வேர்ட்லேயே பாருங்க, ஐ பர்ச்சேஸ் it இல்லையா? அலபு பிகம் இஷ்திரைத்த, மேலே சொல்றது இஷ்திரை தூஹு, நான் வாங்கினேன். இப்போ அப்பா கேட்குறது பிகம் இஷ்தரை தஹு. So you purchased it with how many, become how many riyals, எவ்வளோ காசுக்கு நீங்கள் வந்து வாங்கினீங்க?
اشتريت, you purchased it. Bashir said اشتريته, again اشتريته. I purchased it bi riyalaini, for 2 riyals. So bi riyalaini jar majroor. Riyalaini is ism majroor, alamatu jarrihi الياء لأنه المثنى. I write here اشتريته بريالين, where اشتريت فعل اشترى اشتري فعل to فاعل هو مفعول به بريالين جار ومجرور. ريالين மட்டும் சொன்ன اسم مجرور وعلامة جره الياء لأنه المثنى. ஸோ மேலே இப்போ நீங்கள் அலாமத் ஜர்ரு பார்த்தாச்சு, ஐ மீன் மஜ்ரூர் ஃபார்மில் பார்த்தாச்சு, மேலே மர்ஃபூ ஃபார்மில் பார்த்தோம், அதுக்கு மேலே மன்சூப் ஃபார்மில் பார்த்தோம். சரிங்களா? இது வந்து இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கவனத்துக்கு இதே மாதிரி தான் நீங்களும் அட்டம் பண்ணி பார்க்கணும். ஸோ நான் 1 and 2 முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் மற்றதை நாளைக்கு தொடரணும். ஐ மீன் அடுத்த கிளாஸில். தமாரீனும் 1 அஜீப் அனில் அஸ்லத்தில் ஆத்தியத்தி. Answer the following questions. Come சூரத்தன் ஹஃபீஸ பஷீருன். ஹஃபீஸ ஃபேல், பஷீருன் is the file. How many surahs Bashir memorized? Hafiza Bashirun suratan wahidatan as per the lesson. Kam suratan Hafiza Umaru. How many surahs did Umar memorize? Hafiza Umaru surataini. Surah lesson surataini. நீங்க தப்பி தவறி இங்க ஹஃபீஸ உமரு சூரத்தானின்னு போட்டீங்கன்னா that is wrong, because Suratani is marfu, but ஹஃபீத உமரு, உமர் மெமரைஸ் what சூரத்தானி, நோ சூரத்தைனி மஃபூலுன் பிஹி. அப்போ சூரத்தைனி போடணும். நமக்கு டக்குன்னு சூரத்தானி தான் வரும் எல்லாத்துக்குமே. ஆனால் இங்கே மஃபூலுன் பிஹி மன்சூப்னா அப்போது சூரத்தைனி தான் சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சுக்கணும், அது கரெக்டாக உணர்ந்து எழுதிக்கணும். நம்பர் 3, பிகம் இஷ்டரா பஷீருன் அல் கலம. பஷீருன் இஷ்டரா ஃபேலு, பஷீருன் ஃபாயில், அல் கலம மஃபூலுன் பிஹி, become jar majroor. Okay, with how many or how many cost for what Bashir purchased the pen. Okay, for how many riyals Bashir bought the pen? According to Ishtara Bashirun al Kalama bi riyalaini. Where it is? No? Riyalaini. அப்போ நீங்கள் எழுதும்போது ரெண்டு விதமாக தான். ஒன்று இஷ்டரா பஷீருன் அல் கலம பி ரியாலைனி. நம்பர் 2 தஅமல் மாயிலி, observe what follows. Now you see al marfu ja al mudarrisu, where ja fail mudarrisu fa'il. Al mansub form ra'aytu al mudarris, I saw the teacher. So where ra'i fail to fa'il mudarris maf'ul bihi al mudarrisa. Al majrur form zahabtu ila al mudarrisi, I went to the teacher, where al mudarrisi is majrur, so it has got kasra. The normal ending. But in the case of dual form, you see here ja al mudarrisani. Two teachers came, where fail, ja is fail, al mudarrisani is a fa'il. And you should explain like alif al mudarrisani fa'ilun marfuun wa alamatu raf'ihi al alifu. The sign of it is being rafa is al alifu li'annahu al musanna, because it is dual form. You see here ra'aytul mudarrisaini, I saw two teachers. Ra'a fail, two is a fa'il, mudarrisaini is maf'ulun bihi mansubun alamatu nasbihi al yahu li'annahu al musanna. Zahabtu ila al mudarrisaini, same here also mudarrisaini, here also mudarrisaini, but this mudarrisaini comes after ila. Yeah, this Mudarrisaini comes after Mudarrisaini comes after ila, so it is Mudarrisaini, and this comes directly after the fail and fa'il, so it is Mudarrisaini. So both are Mudarrisaini, but we should say this is maf'ul bihi mansubun because it comes directly, and here it comes after ila, so we say Mudarrisaini is majrurun. நீங்க கேட்கலாம், இதுலயும் முதரிசைனி இது முதரிசைனி இருக்கு, எப்படி நம்ம வந்து இதை மன்சூபு இது மஜ்ரூர்னு சொல்ல முடியும்னா, முன்னாடி பாருங்க, இலா வந்திருக்கனால ஹப்ஜர் இஸ் மஜ்ரூர். இங்க ராயத்து ஐசா ஹூம், நான் யாரை பார்த்தேன்? ரெண்டு டீச்சர்ஸை பார்த்தேன். அப்போ அது மஃபுல் பிஹி. அங்க உங்களுக்கு என்ன தேவையில்லை, ப்ரிப்போசிஷன் தேவையில்லை. அப்போ முதரிசைனி இஸ் மஃபுல் பிஹி மன்சூபுன் அலாமத்து நஸ்பிஹி அல் யாவு லிஅன்னஹு அல் முசன்னா. இந்த இடத்துல என்ன சொல்லணும்? ஜஹப்து இலல் முதரிசைனி, முதரிசைனி is இஸ்ம் மஜ்ரூர் because இலா is ஹப்ஜர். இஸ்ம் மஜ்ரூருன் அலாமத்து ஜர்ரிஹி அல் யாவு லிஅன்னஹு அல் முசன்னா because it is dual form. ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் for joining. பரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.